VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நம்ம புது வரவு கண்டு கிடமாட்டிலேருந்து இப்போ தான் தூக்கிட்டு வந்திருக்கோம். வளர்க்கணும்னு உதயம் ஆசைப்பட்டான். அதனால் அவனே ஓனாக வந்து வாங்கியிருக்கான் கண்டு. அவனோட அவனோட ட்ரீம் தான் சொல்லணும். மாடு வாங்கி வளர்க்குறன்றது அவனோட பெரிய ஒரு கனவு. ரெண்டு வருஷம் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கான். போன பொங்கலுக்கே அவன் வெறித்தனமாக இருந்தான். மாடு வாங்கணும், ஏதாவது பெரிய மாடே வாங்கிடணுன்ற மைண்ட் செட்டில் அவன் பேசிக்கிட்டே இருந்தான். இந்த தடவை நல்ல ஒரு ஒரு அழகான ஒரு கண்டு, நல்ல ஒரு பாச்சகுறி உள்ள கண்டாக செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். இதுக்கு முக்கிய காரணம் எங்கள் குருஜி. அவர் தான் இந்த கண்டை சூஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இப்போ ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் போய் லாஸ்ட் டைம் வந்து முத்துக்கும் உனக்கும் கண்டு தூக்கும் போது ஒரு கண்டு உனக்கு எடுக்க வேண்டியது தான். எனக்கு எடுக்க முடியல, கண்டு நல்ல கண்டு இல்லை. ஸோ அதனால் விட்டுட்டோம். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கண்டு கோயிலுக்கு விட்டுருந்தாங்க. அந்த மூணு கண்டில் எது அவங்க வேணுமோ எடுத்த பிறகு மற்ற ரெண்டு கண்டை சேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இதில் ஒரு கண்டு தான் இப்போது நல்லா பெரிய கண்டாக நம்ம எடுத்துருக்கோங்க. இந்த கண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அறிவான கண்டாக இருந்துச்சு கடையில். அன்றைக்கி நாங்கள் வந்து எங்ககிட்ட காட்டலை, வேறு கண்டு தான் காட்டினாங்க. அந்த மூணு கண்டை காட்டவே இல்லை, மாட்டுகிட்ட பற்றி அனுப்பி விட்டாங்க. எனக்கு அப்போயே வந்து உள்ளே நிற்கும் போதுலேயே கேட்டோம், இது கோயிலுக்கு விட்ருக்காங்க அப்படி இப்படி சொல்லிட்டாங்களா, சரி விடுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் மழைக்கெல்லாம் அதிகமாக பெய்யறதுனால கடையில் வந்து இந்த இந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சம் வியாதிகள்லாம் வரும்ல, அது கால் புண்ணு இந்த மாதிரி ஏதாவது அம்மன் இதெல்லாம் வரும்ல, அதனால் வந்துக்கிட்டு இருக்கனால டக்குன்னு அவங்க கண்டை வெளியேற்றுற மைண்டில் இருந்தாங்க. நாங்களும் எங்கள் சித்தப்பா சொன்னதுமே குருஜி சொன்னதுமே நாங்களும் உதயா அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ரமேஷ் கொண்டு வந்து அவன் வீட்டில் கட்டி போட்டான் அங்கே. அப்புறம் நேராக அம்ம ரமேஷ் தோட்டத்தில் போயிட்டு நாங்கள் வந்து பார்த்தோம். பார்த்துட்டு சரி இந்த கண்ணை எடுத்துக்கிறேனே அப்படின்னு உதயா சொன்னேன். உதயா சொன்னதுமே ஓகே அந்த கண்டை எடுத்துக்கலாம்னா நல்ல கண்டுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. எடுத்துகிட்டு வந்து என்னென்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பேர் சூஸ் பண்ணுவோம், நம்ம வைக்கிறதெல்லாம் ஆ வரிசையிலே வைக்கிறோம்ல. ஆதால, அன்பு, ஆதிரா, அமரன், அப்படி அந்த பாலாக்கண்டுக்கு போன வருஷம் எடுத்ததுக்கு அப்பு. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்டு தான் வச்சுருக்கோம் எல்லாமே. அதனால இதுக்கும் ஆ லிஸ்ட்டில் ஏதாவது பேர் வைப்போம்னு சொல்லிட்டு மூணு நாளாக ஒரே கன்ஃபியூஸுங்க. அருள் என்னென்ன பேரை வச்சாங்க, எல்லாமே ஆள ஆ வரிசையில் தான் இருந்துச்சு. சரி கொஞ்சம் நல்ல பேராக இருக்கட்டும் அப்படின்னு பார்க்கும் போதில் இந்த கண்டுக்கு பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்ட்டையும் நம்ம கேட்டிருந்தோம். அவங்களும் நமக்கு அதிக பேர் வச்சுருந்தாங்க. அலிபாபா ஏகப்பட்ட பேர் வந்துச்சுங்க. அப்புறம் முடிவாக வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸும் அதே பேர் சொல்லியிருந்தாங்க. இது தவிர வந்து நம்ம பசங்க செட்லேயும் வந்து ஒரு ஒரு ஐடியா தோணுச்சு, அறிவுன்னு வச்சுருவோம்னே சொன்னதுமே நேற்று சாயங்காலம் நான் வரும்போதில் அண்ணே பேர் சூஸ் பண்ணியாச்சுனே நான். ஏ சரிடா வச்சு வச்சுருங்க அப்புறம் என்ன அப்படின்னு தான் சொன்னேன் நான். அண்ணே அன்பறிவு எப்படின்னே இருக்குண்ணா, அதான் அன்பு அங்கிட்டு இருக்கா அறிவு அங்கிட்டு இருக்கா அப்படின்னு நான். இல்லைடா அறிவுன்னு வைங்கடா அண்ணே. இல்லைண்ணே அன்பறிவுனே வச்சிடலாம்னே அப்படின்னு நான். இப்போ காலையில் வந்து அண்ணே அறிவுனே கண்டுக்கு பேர் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அறிவுனே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. பேர் சூப்பர் பேர். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரோ அதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அது ஒன்று. நெக்ஸ்ட்டு எங்கள் பசங்களுக்கும் அந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ்வளோ சூப்பராக க்யூட்டாக இருக்குது கண்டு.
எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டாவே இது இருக்குது. பாச்ச உரி ரொம்ப இருக்குங்க. இப்போ கொண்டு வந்து நிற்கிறதுனால அப்படி நிற்கிது. இன்றைக்கி இந்த வீடியோஸ் வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்தது. இப்போ ரெண்டு நாள் கழிச்சு இப்போ நான் அந்த வீடியோஸ் அதே வீடியோஸ் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு நல்ல அப்டேட்டில் கண்டு இருக்குது. எனக்கு அந்த வீடியோஸ் வந்ததுமே எடுத்த வீடியோ அனுப்புவாங்க. அனுப்புனதுமே அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் டூ டேஸில். இந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட்டில் தான் இருக்க போகுது. ஆனால் கண்டு வந்து அவனோட உதயாவோட கண்டு. அவன் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த கண்டை இப்போ வள எடுத்து வளர்க்க போகிறான். கண்டிப்பாக வந்து அவன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கண்டு வாங்கியிருக்கான். ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பம். இவனை இவன் சந்தோஷத்துக்காக அவங்களும் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டை பற்றின அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து நான் வீக்லி ஒன்ஸ் இல்லை டூ வீக்ஸில் ஒன்ஸ் கூட நான் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். VeeraRam Vlog YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன சுற்றின நிகழ்வுகளை நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே.